இப்ப 15 லட்சம் அக்கௌண்ட்ல போட்டீங்களா? 2 கோடி வேலை கொடுத்தீங்களா? விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தினீங்களா? கருப்பு பணத்தை ஒழித்தீர்களா? 14, 19 ரெண்டுலையும் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள்ல எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை. அவங்களுடைய தேர்தல் யுக்தி என்பதே மக்களை அப்பப்போ திசை திருப்பிட்டு இருக்கிறதா. சம்பந்தமில்லாத விஷயங்களை திடீர் திடீர்னு கிளப்பி விடுவாங்க. எப்போ நடந்த ஒரு katchatheevu பத்தி இப்ப பேசிட்டு இருக்காங்க. 10 வருஷம் ஆட்சியில இருந்தாங்க, அந்த நேரத்துல katchatheevu பத்தி பேசல. உண்மையை சொல்றது சிக்கலாயிரும்ன்றதுக்காக இந்த திசை திருப்புவதற்காகவே இந்த மாதிரி பல புதிய புதிய விஷயங்களை எதையாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு வாக்காளர்களை குழப்புவதற்கான முயற்சி செய்யப்படுகிறது. முதல்ல ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டது வந்து நியூஸ் 18. அவங்க தான் அந்த கருத்து கணிப்புல மெஜாரிட்டி வந்து பிஜேபி தான் ஜெயிக்கும்னு சொன்னாங்க.
Okay sir.
நியூஸ் 18 யாருடைய சேனல்?
Okay.
ரிலையன்ஸினுடைய Ambani யினுடைய சேனல். இதுக்கு முன்னால உள்ள பல்வேறு கருத்து கணிப்புகளை பார்க்கும்போது முழுமையாக அது சரியாக வந்ததில்லை. ஏன்னா மக்கள் கருத்து கணிப்பு நடத்தும் போது கூட அவங்க உண்மையிலேயே மனசுல என்ன வச்சிருக்கிறாங்கன்றது சொல்றது. 1977 இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சியில இருந்தாங்க. இந்த சைக்கிள் ரிக்ஷாவில வரும்போது ரிக்ஷாக்காரர்கிட்ட கேட்டேன், ரொம்ப கூடி போச்சு, ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும்னு சொன்னாரு. அவர் ஒருத்தர் சொன்னது பின்னாலதான் எனக்கு தெரிஞ்சது. இதே மாதிரி ஏராளமான பேர் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சது. இன்னொரு புள்ளிவரம் சொல்லுது, மேல்மட்டத்துல இருக்கக்கூடிய 10% பேர் கொடுக்கக்கூடிய ஜிஎஸ்டியை விட கீழ்மட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் கொடுக்கக்கூடிய ஜிஎஸ்டி தான் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்றோம்.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில Thomas Franco, முன்னாள் பொதுச் செயலாளர், அகில இந்திய வங்கி அதிகாரிகள் கூட்டமைப்பு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ கருத்து கணிப்புகள்லாம் வந்து தேர்தல் சமயத்துல கருத்து கணிப்புகள்லாம் நடத்தப்படும் இல்லையா? முன்னாடி கருத்து கணிப்புல என்ன சொன்னாங்கன்னா, பிஜேபிக்கு வந்து நார்த் இந்தியால வந்து அதிக சப்போர்ட் இருக்கு கம்பேரிட்டிங் டு சவுத் இந்தியா. பிஜேபிக்கு வட இந்தியால அதிகமான வாக்கு சதவீதத்துல அவங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஆனா தென் இந்தியால அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அடுத்த கருத்து கணிப்புல வந்து ஆல் ஓவர் இந்தியாலுமே பிஜேபிக்கு வந்து இப்போ மக்கள் மத்தியில செல்வாக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் தான் இப்ப வெளியில வருது. இப்ப இந்த கருத்து கணிப்புகள்லாம் எந்த அளவுக்கு உண்மை? இது நிஜமாவே மக்களோட எண்ணத்தோட பிரதிபலிப்பா இருக்குமா?
உதாரணத்துக்கு முதல்ல ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டது வந்து நியூஸ் 18. நியூஸ் 18 யாருடைய சேனல்?
ஓகே.
ரிலையன்ஸினுடைய Ambani யினுடைய சேனல். அவங்க தான் அந்த கருத்து கணிப்புல மெஜாரிட்டி வந்து பிஜேபி தான் ஜெயிக்கும்னு சொன்னாங்க.
Okay sir.
அதுக்கு பிறகு வேற சிலர் கருத்து கணிப்பு நடத்தி இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து இல்ல, இப்போ வந்து மக்களுடைய கருத்துக்கள் மாறிட்டு இருக்குது, நிறைய ஊழல்கள் வெளியே வந்திருக்குது, நிறைய குற்றச்சாட்டுகள் நாளுக்கு நாள் வந்துகிட்டே இருக்குது, அதனால இது வந்து உண்மை இல்லை, இப்ப நிலைமை மாறிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
நான் பாக்குறது என்னன்னு சொன்னா, இந்த கருத்து கணிப்புகள் எல்லாமே இதுக்கு முன்னால உள்ள பல்வேறு கருத்து கணிப்புகளை பார்க்கும்போது முழுமையாக அது சரியாக வந்ததில்லை. ஏன்னா மக்கள் கருத்து கணிப்பு நடத்தும் போது கூட அவங்க உண்மையிலேயே மனசுல என்ன வச்சிருக்கிறாங்கன்றது சொல்றது இல்ல. நான் ஒரு உதாரணத்துக்கு ரெண்டு உதாரணம் சொல்றேன். 1977 இந்திரா காந்தி அம்மையார் ஆட்சியில இருந்தாங்க. இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சி 20 அம்ச திட்டம் சிறப்பாக நடந்துகிட்டு இருந்தது. அந்த நேரத்துல உளவுத்துறை அவங்கள்ட்ட கேட்டபோது அவங்க என்ன சொன்னா, அவங்களுக்கு உளவுத்துறை சொன்னாங்கன்னா 400க்கு மேல் ஜெயிப்பாங்க அப்படின்னு. அந்த நேரத்துல அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே ஒரு பத்திரிகையாளர் வந்து சொல்றாரு, நான் கருத்து கணிப்பு கேட்பதற்காக பீகார் உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் போய் கிராமங்கள் வரைக்கும் போய் மக்கள்கிட்ட கருத்து கேட்டேன். ஆனா அவங்க வந்து என்னதான் மனசுல வச்சிருந்தாங்கன்றது எனக்கு தெளிவாக புரிஞ்சுக்கிடவே முடியல. நான் பாட்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரும்போது, திருப்பி வரும்போது நான் ஒரு சைக்கிள் ரிக்ஷாவில வந்தேன். இந்த சைக்கிள் ரிக்ஷாவில வரும்போது ரிக்ஷாக்காரர்கிட்ட கேட்டேன், எப்படி ஐயா இருக்கும் தேர்தல்னு சொன்ன போது அவரு ரொம்ப சிரிச்சுக்கிட்டே ஒரு பதில் சொன்னாரு. பகுத் ஹோகியா, ரொம்ப கூடி போச்சு, ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும்னு சொன்னாரு. அந்த மாதிரி அவர் ஒருத்தர் சொன்னது பின்னாலதான் எனக்கு தெரிஞ்சது. தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்ட பிறகுதான் இதே மாதிரி ஏராளமான பேர் நினைச்சிட்டு இருந்திருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சது. அந்த தேர்தல்ல பாத்தீங்கன்னா 100 400 தொகுதிகள்ல ஜெயிப்போம்னு காங்கிரஸ் நம்பினதற்கு பதிலாக 154 தொகுதியில தான் ஜெயிச்சாங்க. இது ஒரு உதாரணம். பிஜேபி ஆட்சி நடந்துகிட்டு இருந்த ஒரு காலம் 9ல இருந்து 2004 வரைக்கும் வாஜ்பாய் ஆட்சி. அப்போ அவங்க தேர்தல்ல வந்து இந்தியா ஷைனிங், இந்தியா ஒளிர்கிறது என்ற கோஷத்தை வச்சு தேர்தலை சந்திச்சாங்க. அந்த தேர்தல்ல எல்லா கருத்து கணிப்புகளும் பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மை பெற்று வெற்றி பெறுதுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் தேர்தல் முடிவு வந்த போது பாரதிய ஜனதா கட்சி கடுமையான தோல்வியை சந்தித்தது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது. ஸோ அதனால இந்த கருத்து கணிப்புகளை வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியாது. இது மக்களை திசை திருப்புவதற்கு கூட பயன்படுத்தும்.
பெரிய பெரிய தலைவர்களும் சொல்றது வந்து இதுதான் சொல்றாங்க. இந்த மிஷின் மட்டும் இல்லாம அடுத்தடுத்து மக்கள் மத்தியில இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு புரளி மாதிரி கிளப்பினா அது வந்து தேர்தல்ல வந்து பிரதிபலிக்கும். அமித்ஷால இருந்து ஆரம்பிச்சு அண்ணாமலை வரைக்கும் அவங்களுடைய யுக்தி இதுவாதானே இருக்கு.
அதாவது அவங்களுடைய தேர்தல் யுக்தி என்பதே மக்களை அப்பப்போ திசை திருப்பிட்டு இருக்கிறதாம். சம்பந்தமில்லாத விஷயங்களை திடீர் திடீர்னு கிளப்பி விடுவாங்க. எப்போ நடந்த ஒரு katchatheevu பத்தி இப்ப பேசிட்டு இருக்காங்க. 10 வருஷம் ஆட்சியில இருந்தாங்க, அந்த நேரத்துல katchatheevu பத்தி பேசல. தேர்தல் அனௌன்ஸ் பண்றதுக்கு 3 நாளைக்கு முன்னால பழையபடி குடியுரிமை சட்டம் CAA பத்தி பேசுறாங்க. 3 நாளையில நீங்க யாருக்கு குடியுரிமை கொடுத்துட போறீங்க, எத்தனை பேருக்கு கொடுத்துட போறீங்க? அதுல இவ்வளவு எதிர்ப்புகளும் விவாதங்களும் என்ற ஒரு விஷயத்த தேர்தலுக்கு 3 நாளைக்கு முன்னால வெளியிட்டு ஒரு திசை திருப்புறீங்க.
இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல திசை திருப்புதல் என்பது நடந்து கொண்டிருக்கிறத கண்கூடாக பார்க்கும். தேர்தல் அனௌன்ஸ் பண்ண பிறகு திடீர்னு டெல்லி முதல்வர் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுகிறார். அதுக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னால ஹேமந்த் சோரன் கைது செய்யப்படுகிறார் ஜார்க்கண்ட்ல, சிட்டிங் சீஃப் மினிஸ்டர். கெஜ்ரிவால் ஒரு சிட்டிங் சீஃப் மினிஸ்டர். இது வந்து மக்களை திசை திருப்புறது, மக்கள் கேள்வி எழுப்ப விடாம ஒரு தேர்தல் என்பது என்ன அடிப்படையில் இருக்கணும், நாங்க என்ன வாக்குறுதியை கொடுத்தோமோ அதை நிறைவேற்றிருக்கிறோமா இல்லையான்றதுதான் தேர்தல் பிரச்சாரமாக இருக்கும். இப்ப 15 லட்சம் அக்கௌண்ட்ல போட்டீங்களா, 2 கோடி வேலை கொடுத்தீங்களா, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்தினீங்களா, கருப்பு பணத்தை ஒழித்தீர்களா, கல்வி எல்லோருக்கும் கிடைப்பதற்கு ஏற்பாடு செய்தீங்களா, இப்படின்னு சொல்லி அவங்களுடைய வாக்குறுதிகள்ல கொடுத்த பாத்தீங்கன்னு சொன்னா 14, 19 ரெண்டுலையும் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகள்ல எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை. அப்ப அது உண்மையை சொல்றது சிக்கலாயிரும்ன்றதுக்காக இந்த திசை திருப்புவதற்காகவே இந்த மாதிரி பல புதிய புதிய விஷயங்களை எதையாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு வாக்காளர்களை குழப்புவதற்கான முயற்சி செய்யப்படுகிறது. ஆனா இந்திய வாக்காளர்கள் ரொம்ப விவரமானவங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, 1977லயே 2 வருஷம் எமர்ஜென்சியே தாக்கு பிடிக்க முடியல, மாத்தி ஓட்டு போட்டாங்க. 2004ல அது நடந்தது.
நிச்சயமா.
இப்போ 10 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஒரு அவசர நிலை ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கிறதுன்றத பல்வேறு நிபுணர்கள், பல்வேறு அரசியல் தலைவர்கள் சொல்றாங்க. ஏராளமான பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. எந்த காரணம் இல்லாமல் ஒரு மாணவன், ஜேஎன்யூல படிச்சுட்டு இருந்த மாணவன் வந்து 4 வருஷமா ஜெயில வச்சிருக்காங்க, ஜாமீன் கூட கொடுக்க மாட்டேன்றாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு பயத்தை கிரியேட் பண்ணி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில மக்கள் வந்து தெளிவாக முடிவெடுப்பார்கள்ன்றதுதான் நம்ம ஜூன் 4ஆம் தேதி பார்க்கிறோம்.
சார், நீங்க ஒரு வங்கி கூட்டமைப்பினுடைய முன்னாள் பொதுச் செயலாளரா இருந்திருக்கீங்க. சோ அதனால நாங்க இதை உங்ககிட்ட கேக்குறோம். இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி இந்த 10 வருஷத்துல எப்படி இருக்கு? அண்ட் அதுக்கு முன்னாடி அந்த காங்கிரஸ் டைம்ல எப்படி இருந்தது?
அதாவது ஒண்ணு வந்து நான் வங்கி அதிகாரிகள் கூட்டமைப்பினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளராக இருந்தேன். நான் பொருளாதார கொள்கைகளை பற்றியும் பொருளாதார நிலையை பற்றியும் வங்கித்துறையை பற்றியும் தொடர்ச்சியாக படிக்கிறேன், எழுதிட்டு இருக்கிறேன், வாரந்தோறும் கட்டுரை எழுதுறேன். அதனால நான் இதை கூர்மையாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இப்போ இவங்க வந்து சில ஃபிகர் கொடுக்குறாங்க. 10 ஆண்டுகளில் மொத்த வருவாய் இவ்வளவு கூடி போச்சு, கூடியிருக்கிறது, விலைவாசி இப்படி மாறி இருக்குது, இப்படின்னு சில புள்ளி விவரங்களை கொடுக்குறாங்க. நம்ம ஒப்பிடும் போது எப்படி ஒப்பிட்டு பார்க்கணும்? முன்னால இருந்த 10 வருடங்கள்ல என்ன இருந்தது, அதுக்கு பிறகு வந்த 10 வருடங்கள்ல என்ன இருந்தது, இது ரெண்டையும் சதவீதத்துல நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம்னு சொன்னா கடந்த 10, அதாவது 2014க்கு முன்னால உள்ள 10 ஆண்டுகள்ல இருந்த வளர்ச்சி இப்ப இருந்த 10 ஆண்டுகள்ல இருக்கக்கூடிய வளர்ச்சியை விட மிக அதிகமாக இருந்திருக்கிறது.
ஓகே. ஓகே.
மக்களுடைய சராசரி வருமானமாக இருக்கட்டும், மக்களுடைய நாட்டினுடைய மொத்த வருமானமாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், கல்வியில் முன்னேற்றமாக இருக்கட்டும், தொழில் வளர்ச்சியாக இருக்கட்டும், விவசாய வளர்ச்சியாக இருக்கட்டும், இது எல்லாத்துலயும் முந்தின பத்தாண்டுக்கும் இந்த பத்தாண்டுக்கும் ஒப்பிட்டு பார்க்கும்போது முந்தைய பத்தாண்டில் மிகச்சிறந்த வளர்ச்சி இருந்திருக்கிறதுன்னு பார்க்கணும். இப்போ இவங்க செய்யக்கூடிய வாதம் என்னன்னு சொன்னா, நம்மளுடைய நாட்டினுடைய மொத்த வருமானம் கூடிருச்சு, அதனால நாம வந்து உலகத்தின் மூன்றாம் நாட்டினுடைய வருமானத்தில் உலக நாடுகள்ல மூன்றாவது இடத்தை எட்ட போகிறோம்.
ஓகே.
பிரிட்டன் மூணாவது இடத்துல இருக்கு, அதை பின்தள்ளிட்டு நாம வந்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது வளர்ந்து கொண்டிருக்கிற நாடா இந்தியா இப்ப இருக்கு இல்லையா?
ஆமா, இது இன்னைக்கும் ஒரு வளரும் நாடுதான், வளர்ந்த நாடு அல்ல.
ம்.
வளரும் நாட்டுல மக்கள் தொகை கூடிட்டு இருக்குது, விலைவாசி கூடிட்டு இருக்குது. அப்போ ஒரு நாட்டினுடைய மொத்த வருமானம் என்பது கூட தானே செய்யும், அது குறைய முடியாது இல்லையா? அதை வச்சுட்டு நம்ம ஒப்பிடும் போது ஒப்பிடக்கூடியது எந்த பேஸ் ஃபிகரை வச்சு பண்றோம்னு பார்க்கணும். இப்போ வேலையில்லா திண்டாட்டத்தை பொறுத்தவரையில நேஷனல் சாம்பிள் சர்வே என்ன சொல்லுது?
Okay.
வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்திருக்கிறதுன்னு சொல்லுது. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னால இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன், உலக தொழிலாளர் நிறுவனம் இந்தியாவினுடைய 2024க்கான அறிக்கையை வெளியிட்டு அதுல வேலையின்மை மிக அதிகரித்திருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
Okay. Okay. ஓ.
படிச்சுட்டு வேலை இல்லாதவர்கள் கிராஜுவேட் போஸ்ட் கிராஜுவேட்ல படிச்சுட்டு 82% பேர் வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா இந்த அரசாங்கம் என்ன சொல்றது?
ம்.
இல்லை, நாங்க நிறைய பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம், வேலை இன்னைக்கு வந்து பொருளாதாரம் முன்னேறி இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்போ இது ஒரு தவறான பார்வை. ரெண்டாவது, வங்கித்துறையை எடுத்துக்கிட்டோம்.
ம்.
இப்ப எல்லாம் வங்கிகள் லாபத்துல ஈட்டிக்கிட்டு இருக்குது, நல்லா போயிட்டு இருக்குது. முன்னால அப்படி இருக்கல, முன்னால போன் பண்ணி சொன்னா லோன் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, அதுவும் உண்மை இல்லை. கடந்த 10 ஆண்டுகளில் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்பது 14.5 லட்சம் கோடி ரூபாய்.
ம்.
இதுல பெரும்பகுதி தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது, பெரும் பணக்காரர்களுக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. 100 கோடிக்கு மேல் வாங்கினவங்க பாராளுமன்றத்திலேயே அது மொத்த கடன் தள்ளுபடியில 82% பெரும்பணக்காரர்களுக்கு கொடுத்தது என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அப்போ இவ்வளவு தள்ளுபடி செய்துட்டு இப்ப பேங்க் நல்லா இருக்குதுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இன்னொரு பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த 5 வருடங்கள்ல மட்டும் சேவை கட்டணம்னு பேர்ல குறைந்தபட்ச இருப்பு வைக்கல, எஸ்எம்எஸ்க்கு சார்ஜ் போட்டிருக்கோம், ஏடிஎம் கார்டு யூஸ் பண்ணக்கு சார்ஜ் போட்டிருக்கிறோம்னு சொல்லி 35,200 கோடி ரூபாய் 12 பொதுத்துறை நிறுவனங்களும் 5 தனியார் வங்கிகளும் மட்டும், மொத்தம் 24 தனியார் வங்கிகள் இருக்கு, அதுல மட்டுமே இவ்வளவு வந்திருக்கு. அப்போ இதெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து அந்த பணத்தை வசூலிச்சு அதை வந்து பெரும்பணக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய முயற்சியாக நடந்துகிட்டு இருக்கிறதுன்னு தான் வங்கித்துறையிலையும் பார்க்க முடியுதே தவிர, உண்மையில பொருளாதாரம் பின்தங்கி இருக்கிறது.
வேலையின்மை அதிகரித்திருக்கிறது, விலைவாசி அதிகரித்திருக்கிறதுன்னு சொன்னாங்க பொருளாதாரம் ஆபத்தில் இருக்கிறதுன்றதான் யதார்த்தமான உண்மை. அதை ஏற்றுக்கொள்ளாமல் மூடி மறைக்கிறதன் மூலமாக தீர்வு காண முடியாது. உண்மையை ஏற்றுக்கொண்டு அதுக்கு மாற்று வழி என்னன்னு கண்டுபிடிக்கிறது மூலமாகத்தான் நம்ம ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணும்.
நிச்சயமா சார். இப்ப இந்த பொருளாதார வளர்ச்சி வந்து நீங்க சொன்ன மாதிரி, அதாவது மோடி ஆட்சிக்கு முன்னாடி, மோடி அரசுக்கு பின்னாடி அப்படின்ற மாதிரி நம்ம வந்து அதை பிரிக்கலாம். அப்ப கூட இந்த அத்தியாவசிய பொருட்களா இருக்கட்டும், இந்த மக்களுடைய இந்த கரண்ட் பில்லா இருக்கட்டும், பெட்ரோல், டீசல் இந்த மாதிரியான விலை உயர்வுகளுக்கு பண மதிப்பிழப்புக்கு ரொம்ப முக்கிய காரணம் டிமானிட்டைசேஷன் வந்து ரொம்ப ஒரு முக்கிய ரீசனா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
அதாவது பணமதிப்பு நீக்கம் 2016ல நடந்த போது திடீர்னு ஒரு ராத்திரியோட ராத்திரியா 500 ரூபா நோட்டு 1000 ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாள் பேங்க் எல்லாம் மூடி வச்சாங்க. அடுத்த நாள்ல இருந்து போய் நோட்டு மாத்தணும்னு சொன்னா ஒரு நாளைக்கு முதல்ல 1000 2000ன்னு சொல்லி 4000 ரூபாய் தான் மாத்தி கொடுத்துட்டு இருந்தோம். எவ்வளவு பேர் கியூல நின்னாங்கன்றதை நீங்க கண்கூடாக பார்த்திருக்கிறீங்க.
ஆமா சார்.
அதுல 108 பேர் அந்த காலகட்டத்துல இறந்து போனது, இந்த கியூல நின்னே இறந்து போனதே செய்திகளாக வந்திருக்கிறது. அதே நேரத்துல சில செல்வந்தர் கைகள்ல புதுசா 2000 ரூபா நோட்டு சாதாரணமாக லட்சக்கணக்கில் கிடைச்சது. தமிழ்நாட்டிலேயே 2 கேஸ் நான் சொல்லலாம். ஒன்னு சேகர் ரெட்டி கான்ட்ராக்டருடையது, இன்னொன்னு ராம்மோகன் ராவ் சீஃப் செக்ரட்டரியா இருந்தவர். 2 பேர் வீட்லையும் கண்டுபிடித்த பணத்துல ஏராளம் புதிய 2000 ரூபாய் நோட்டு இருந்தது. அப்ப அது எங்க இருந்து வந்தது, யார் கொடுத்தாங்க? சிதம்பரம் ஒரு பேட்டியில சொன்னாரு, ரிசர்வ் பேங்க்ல இருந்து பிரிண்டிங் பிரஸ்ல இருந்து பேங்குக்கு போறதுக்கு பதிலாக நேரடியாக சிலர் கையில பணம் போயிருக்குதுன்னு சந்தேகப்படுறேன்னு சொன்னார். இந்த ஒவ்வொரு இடத்துலயும் அந்த பணம் கண்டுபிடித்தது அதை நிரூபிக்க தகுந்த விதத்துலதான் இருந்தது. அப்போ நான் பேட்டிகள்ல சொன்னேன், ரிசர்வ் பேங்க்ல சொன்னேன், இந்த நோட்டுல எல்லாம் நம்பர் இருக்குது, ப்ரிஃபிக்ஸ் இருக்குது, எந்த பிரான்ச்சுக்கு கொடுத்துருக்கிறீங்கன்னு தெரியும். அதனால பிடிக்கக்கூடிய நோட்டு எந்த பிரான்ச்சுக்கு போயிருக்குதுன்றத ரிசர்வ் பேங்க் சொல்லியாச்சுன்னா உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஆனா அது கடைசி வரை கொடுக்கல. காரணம் என்ன? அதுல ஏதோ தவறு நடந்திருக்கிறது என்பதுதான். அப்போ இந்த பண மதிப்பு நீக்கம் ஃபர்ஸ்ட்ல வந்ததுல இருந்து அதுல ஏராளமான சிறு குறு தொழில்கள் செயல்படாம போச்சு. வியாபாரிகள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுல இருந்து மீண்டு வருவதற்கு நீண்ட காலம் ஆச்சு. இன்னும் அதனால பாதிக்கப்பட்ட தொழில்கள், மூடப்பட்ட தொழில்கள், திறக்கப்படாததெல்லாம் இருக்கு. அதுக்கிடையில அடுத்தால ஜிஎஸ்டி கொண்டு வந்தாங்க. இந்த ஜிஎஸ்டி ஒவ்வொரு வியாபாரிகள்ட்டையும் நீங்க கேட்டீங்கன்னா தான் தெரியும். ஒரு தடவை ஜிஎஸ்டில ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா நீங்க மாசந்தோறும் ரிப்போர்ட் அனுப்பணும். அந்த மாசந்தோறும் ரிப்போர்ட்ல ஏதாவது ஒரு சின்ன தப்பு வந்துடுச்சுனாக்கி லட்சக்கணக்கில் ஃபைன் போடுறது. நீங்க இந்த ரிப்போர்ட் அனுப்புறதுக்கே சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இல்லைன்னா உங்களால அனுப்ப முடியாது. அப்ப சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் கணிசமான செலவு பைசா கொடுக்க வேண்டி இருக்குது. அப்ப எல்லா அண்ணாச்சி கடையிலையும் கூட இது பிரச்சனையாக மாறி இருக்குது. பலசரக்கு கடையில நாம அரிசிக்கு ஜிஎஸ்டி, அடுத்து அந்த அரிசியை வச்சு நம்ம தோசை செய்யறோம், இட்லி செய்யறோம், அது ஹோட்டல்ல வித்தா அதுக்கும் திருப்பி ஜிஎஸ்டி. இப்படி நம்ம பொருட்கள் எல்லாத்துக்கும் திருப்பி திருப்பி ஜிஎஸ்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னொரு புள்ளிவரம் சொல்லுது, மேல் மட்டத்துல இருக்கக்கூடிய 10% பேர் கொடுக்கக்கூடிய ஜிஎஸ்டியை விட கீழ் மட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் கொடுக்கக்கூடிய ஜிஎஸ்டி தான் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்றோம். அப்போ இது ஒரு பொருளாதாரத்துல நடக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனையை நம்ம பார்க்க முடியுது.
ம்.
இந்த பொருளாதாரத்தினுடைய தேக்கம் எங்க கொண்டு போய் விட்டது? கோவிட் வந்தது. கோவிட் வந்ததுனால கொஞ்சம் மீண்டு வந்த தொழில்கள் கூட திருப்பி செயல்படாம போச்சு.
ஓ.
ஹோட்டல்லாம் க்ளோஸு, கடையெல்லாம் க்ளோஸு, வேலையாட்கள்லாம் நடந்து போனதை பார்த்தோம்.
ஓ.
நடந்து போகும்போதே வெளியில எவ்வளவு பேர் இறந்து போனார்கள்ன்றதெல்லாம் கூட பார்த்தோம். அப்போ அதுல இன்னும் பொருளாதார தேக்க நிலை வந்தது. அப்போ இதெல்லாம் ஊக்குவிப்பதற்கு வெளிநாடுகளோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகள்ல அரசாங்கம் ஏராளமான நிதி உதவியை செய்தது மக்களுக்கு, நேரடியாக பணத்தை கொடுத்து இந்த மக்களை அந்த பொருளாதார சிக்கல்ல இருந்து தூக்கி விடுறதுக்கு பார்த்தா.
ம். ம்.
ஆனா நம்ம நாட்டுல என்ன பண்ணாங்க, பேங்க் எல்லாம் கூப்பிட்டு கூடுதல் கடன் கொடுன்னு சொன்னாங்க. பேங்க் கடன் கொடுக்கறதுக்கு எனக்கு வந்து இலவசம் இல்லை இல்லையா, அதை நீங்க திருப்பி கட்டணும், வட்டியோட திருப்பி கட்டணும். ஸோ அந்த மாதிரி பொருளாதார சிக்கல் என்பது இந்த தொடர்ச்சியாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறதுன்றதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கணும்.
ஆமா. அதாவது கன்டினியூஸா லாக்டவுன், அது மட்டும் இல்லாம நீங்க சொன்ன மாரி டிமானிசைசேஷன், அதுக்கப்புறம் வந்து இந்த செலவினங்கள் ஜிஎஸ்டி இதெல்லாம் வந்து தான் வந்து மக்களுடைய அந்த எக்கனாமிக் லெவல வந்து குறைச்சிருக்கு இல்லையா சார்?
நிச்சயமா மக்களுடைய வாழ்க்கை தரம், வாங்கும் சக்தி என்பது குறைஞ்சு போச்சு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
இன்னைக்கு விலைவாசி கூடும்போது பல புள்ளி விவரங்கள் சொல்றாங்க.
ஓகே. ம்.
கடன் வாங்குறது அதிகரித்திருக்கிறது, தனிநபர் கடன். காரணம் எதனால? அவங்களுக்கு போதுமான வருமானம் இல்லை, பிழைக்க சாப்பிட முடியல, அதுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வருது. இன்னொரு பக்கத்துல பார்த்தா விலைவாசி கூடியதனால் விவசாயத்துல இருந்து வேற சின்ன தொழில்களுக்கு நோக்கி வேலைக்கு போனவங்க அந்த தொழில்கள் படுத்து போனதுனால மீண்டும் விவசாயத்தை நோக்கி வருகிறார்கள்.
ஓகே. ம். ஓ.
விவசாயம் செய்யறதுக்கு இல்ல, விவசாய கூலிகளாக வர்றாங்க. இது இந்த ILO ரிப்போர்ட்லயே சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அதாவது பெண்கள் வேலைக்கு போகாமல் இருந்தவங்க கூலி வேலைக்கு இன்னைக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க வறுமையின் காரணமாக.
ம். ஓகே.
அதே மாதிரி தொழில் செய்யாமல் இருந்தவர்கள் இன்னைக்கு சின்ன கடையோர தெருவோர வியாபாரிகளாக மாறியிருக்காங்க.
ம்.
சின்ன சின்ன தொழிற்சாலைகள்ல வேலை செய்துட்டு இருந்தவங்க வேலை இல்லாம போயிட்டதுனால இப்ப அதை விட்டுட்டு அவங்க எதுக்கு போயிருக்கிறாங்கன்னு சொன்னா பழையபடி விவசாய கூலிகளாக போயிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா.
இப்படி வந்து பெரும்பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை கண்கூடாக பார்க்க.
அது இல்லாம சார் இப்போ தமிழ்நாட்டுல வந்து தமிழர்களுக்கு கிடைக்கிற அந்த வேலை வாய்ப்பு கூட வட இந்தியால இருந்து வர வந்து அந்த இளைஞர்களோ, இல்ல தொழிலாளர்களோ வந்து அபகரிச்சுக்கிறாங்க. எங்களுக்கு கிடைக்கிற அந்த கூலி வேலை கூட கிடைக்கிறது இல்ல அப்படிங்கிறது தான் வந்து இப்போ தமிழர்களுடைய குற்றச்சாட்டாவே இருக்கு. அப்படி நார்த்ல இருந்து வரும்போது இங்க நம்மளுடைய சம்பளமோ இல்ல நம்ம தமிழர்களுடைய இந்த தினசரி வருமானமோ பாதிக்கப்படுதா? பொருளாதார ரீதியா?
ஓரளவுக்கு பாதிக்கப்படுகிறது. அதாவது என்ன நிலைமைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ நீங்க எங்க போனாலும் பாருங்க, ஹோட்டல்ல வேலை செய்யறது யாரு? வட இந்தியாக்காரங்க.
ம்.
ட்ரெயின்ல உங்களுக்கு பெட்ஷீட் கொடுக்கறது யாரு? வட இந்தியாக்காரங்க.
ம்.
டீ கொண்டு வர்றது யாரு ட்ரெயின்ல? அது வட இந்தியாக்காரங்க.
ம்.
ரோடு வேலை செய்யறவங்க யாரு? வட இந்தியாக்காரங்க. செங்கல் சூளையில வேலை செய்யறது யாரு? வட இந்தியாக்காரங்க. மீன் பிடிக்க போறதுக்கு மீனவர்கள் கூடால இன்னைக்கு வந்து வட இந்தியாக்காரங்க போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இது வரைக்கும் கடலே பார்த்திருக்காதவர்கள், நீச்சல் கூட தெரியாதவர்கள் போறாங்க.
ஆமா.
இது என்ன சூழ்நிலைன்னு சொன்னா, வட இந்தியாவுல வேலையில்லா திண்டாட்டம் மிக அதிகமாக இருக்குது. அப்ப எங்க வேலை கிடைக்குதோ தேடி வர்றாங்க.
ஓ. ம்.
அந்த இடத்துல அவங்க குறைந்த வேலைக்கு வந்துடுறதுனால இங்க இருக்கக்கூடிய வேலையாட்களுக்கு வேலை பாதிக்கப்படுகிறது என்பது உண்மைதான்.
ஓ.
ஆனா ஒரு இந்தியா போன்ற ஒரு பல்வேறு இனங்களை, மொழிகளை, கலாச்சாரங்களை, மாநிலங்களை கொண்ட நாட்டுல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
ம். ஓ.
அது சரியாகவும் இருக்காது. நாமளும் வெளி மாநிலத்துல போய் வேலை செய்யலாம். என்ன அரசாங்கத்தினுடைய கடமை என்ன? அவங்களுக்கு அந்தந்த பகுதிகளிலேயே வேலை கிடைப்பதற்கான வேலை உருவாக்கி கொடுக்கணும். அதை வட மாநிலங்கள்ல, குறிப்பாக உத்தரப்பிரதேசத்துல கொடுக்காததுனால தானே வேலை தேடி இங்க வர்றாங்க.
ஓகே.
அது யாரு செய்யணும்?
நிச்சயமா.
ஒன்றிய அரசு தான் செய்யணும். ஒன்றிய அரசு அதில் கடுமையாக தவறி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாகும்.
ம். நிச்சயமா சார். இப்போ அந்த மாரி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேறுபடுறவங்களுக்கு பணம் மட்டும் இல்ல, அவங்க தங்கறதுக்கு இடமும் சரி, அவங்களுக்கு உணவுல இருந்து எல்லாமே அந்த மாநிலம் சார்ந்ததா தானே இருக்கு. சோ அப்ப அந்த மாநிலத்துக்கும் இதனால இழப்புகள் ஏற்படுமா?
ஆமா, இப்போ ஒரு மாநிலத்துக்கு மாநிலம் போகும்போது அங்க இருக்கக்கூடிய உணவு பழக்கங்கள், கலாச்சாரங்கள், தங்குமிடங்கள் எல்லாமே வேறுபடுது.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்கு இப்போ வெளி மாநிலத்திலிருந்து வரக்கூடியவங்க இங்க சாப்பிடணும்னாக்கி அவங்களுக்கு ரொட்டி தான் பிடிக்கும்.
ஆமா.
அவங்க போய் இட்லி தோசை சாப்பிடணும்னு விரும்ப மாட்டாங்க. அப்போ அவங்க வாங்கக்கூடிய பொருட்கள் அவங்க தேவையின் அடிப்படையில இருக்கும். அப்போ அதனால இங்க இருக்கக்கூடிய உற்பத்தி முறையை ஹோட்டல்கள்ல இப்போ உதாரணத்துக்கு முன்னாலே விட அதிகமாக சப்பாத்தி, பரோட்டா நிறைய வந்துடுச்சு இல்ல?
ஆமா.
அது கண்கூடாக பாக்குறோம்.
தெருவோரமாக கடைகள் நிறைய வருது. சாலையோர கடைகள், சாலையோர விடுதி, இது உணவு சிற்றுண்டி கடைகள் வர்றதை நம்ம கண்கூடாக பார்க்கிறோம். அப்போ இது அந்த கலாச்சார ரீதியாகவும் உணவு.
பானிபூரி இல்லாத இடமே
சொல்லுங்கம்மா.
பானிபூரி இல்லாத இடமே இல்ல சென்னையில. அந்த மாரி ஆயிடுச்சு.
ஆமா. அந்த மாதிரி மாறுனதுனால என்ன ஆகுதுன்னு சொன்னா, மக்களுடைய பழக்க வழக்கங்கள் மாற்றப்படுகிறது, கலாச்சாரம் மாற்றப்படுகிறது, உணவு முறைகள் பொதுவாக நிறைய ஆதாரபூர்வமான உண்மைகள் இருக்கு.
ம்.
தென்னிந்தியாவுல நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவுகள் என்பது சரிவிகித சத்துணவு. இப்ப நம்ம இட்லியோ தோசையோ செய்யறோம்னு சொன்னா அதுல அரிசி மட்டுமல்ல, உளுந்து இருக்குது, வெந்தயம் இருக்குது, அதுக்கு உருவாக்கக்கூடிய சட்னியில வந்து தேங்காய் பயன்படுத்துறோம்.
ஓ! ம்.
ஆனால் அங்க கோதுமை சப்பாத்தின்னும் போது அந்த சப்பாத்தியில கோதுமையை தவிர வேற எதுவும் கிடையாது. அதுல வேற எந்த சிறுதானியமும் சேர்க்கப்படுவதில்லை, இல்லையா?
படுவது. ம்.
அப்போ இந்த சரிவிகித சத்துணவுல இருந்து மாறி நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது, வெறும் கார்போஹைட்ரேட் சாப்பிடக்கூடிய ஒரு சாப்பாட்டு முறைக்கு நாமளும் மாற்றப்படுகிறோம்ன்றதையும் கண்கூடாக பார்க்கணும்.
கரெக்ட் தான். அதாவது அவங்களுடைய தாக்கம் வந்து நம்மளுடைய பாரம்பரிய உணவுகளையும் அந்த தாக்கத்தை ஏற்படுத்துது.
நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் இப்போ அவங்கவுங்க அவங்களுடைய பாரம்பரிய உணவுகளை தான் சாப்பிட விரும்புவாங்க. அப்படி அவங்க நிறைய வரும்போது நீங்க சொன்ன மாதிரி பானிபூரி மட்டுமல்ல, புரோட்டா கடைகள் மட்டுமல்ல, பல்வேறு உணவு பண்டங்கள் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுல கடைகள் நம்ம பார்க்கிறோம். அது வந்து அந்த கலாச்சாரத்தை மாற்றுது, நம்ம உணவு பழக்கத்தையும் மாத்திக்கிட்டு இருக்குது. அதை இப்போ கொஞ்சம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டு, இல்ல மீண்டும் சிறுதானியத்தை நோக்கி பார்க்கணும் போனோம், நம்ம உணவு சரிவிகித சத்து உணவுன்னு சொல்லி ஒரு பிரச்சாரம் நடக்குது. அதை கொஞ்சம் மக்கள் மாறிக்கிட்டும் இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு சேர்ந்து போயிட்டே தான் இருக்கும். அவங்களையும் கொஞ்சம் பேரு நம்ம உணவு நல்லா இருக்குன்னு பார்த்து பழகுன பிறகு, இப்போ நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வட இந்தியாவுல போனீங்கன்னு சொன்னா சரவண பவன் பல இடங்கள்ல இருக்கு. டெல்லியில சரவண பவன்ல போய் பாருங்க, இட்லி தோசைக்கு அவ்வளவு பெரிய கூட்டம். தமிழர்கள் அல்ல, வட இந்தியாக்காரங்க உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. அந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும்.
ம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வந்து பொருளாதார ரீதியா வந்து நெறைய விஷயங்கள வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. அதற்கு மிக்க நன்றி.
வணக்கம்.
வணக்கம் சார்.